kolathur அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தமிழக அரசின் விலையில்லா cycle வழங்கும் நிகழ்வில் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள், சிறப்பு அழைப்பாளராக தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர் திரு வெங்கடேஸ்வரன் அவர்கள், kolathur சேர்மன் மற்றும் நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மாணவிகள் நல்லொழுக்கத்துடன் கல்வி கற்று வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஒரு 12ஆம் வகுப்பு மாணவிக்கு 70,000 ரூபாய் செலவாகுதுன்னு சொல்லியிருக்கேன். தமிழ்நாட்டில் பள்ளி கல்வித்துறை 5200 கோடி ஒதுக்கி இருக்கிறோம். படித்த நாடு தான் வளர்ந்த நாடு பட்டியலில் இருக்கோம். எந்த நாடு அதிகமாக படிச்சிருக்கு, எந்த நாட்டில் இருக்கிற மக்கள் படிச்சிருக்காங்க, அந்த நாடு படிச்சவங்க தான் ஒழுக்கம் இருக்கு. ஆக இவ்வளவு விஷயங்கள்லாம் எதில் இருக்குது? அடிப்படை கல்வி. கல்வி தான் உங்களை உயர்த்தும். காதல் அதில் அடிமையாகி கல்வி படிப்பு தடை பண்ணக்கூடாது. நாட்டில் கடைசி பகுதி நமது kolathur ஒன்றியம், கிராமப்புற பகுதி. இங்க எந்த கம்பெனியும் கிடையாது, எந்த வளர்ச்சியும் இந்த kolathur ஒன்றியத்தில் கிடையாது. விவசாயிகள், ஏழைகள், கூலி தொழிலாளர்கள் தான் இங்க இருக்காங்க. அதுக்கு நீங்க எல்லாரும் படிக்கணும். என்னோட நோக்கம், முதலமைச்சர் நோக்கம்.
மீண்டும் மாலை வணக்கங்கள். நன்றி. அந்த வணக்கம் யார் சொல்லிக் கொடுத்தது? ஆசிரியர் தானே. நல்ல ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குறது யாரு? ஆசிரியர். ஒரு சிறந்த நாள், அது எந்த நாள் என்றது யார் குழந்தைகள் மட்டும் சொல்லணும். ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க. வாங்கம்மா. ஆமாங்க.